பேராசிரியர் Vela Neduchezhiyan அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அன்போடு அழைக்கிறேன்.
மகிழம் தமிழ்ச் சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சித்தாவரம் என்கின்ற அருமையான நூலை கொடுத்திருக்கின்ற மருத்துவர் அவருக்கு நான் தனிப்பட்ட முறையில் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலேயே நாம நம்முடைய வாழ்க்கையை மதிக்கணும்னா முதல்ல செய்ய வேண்டியது நம்ம உடலை மதிக்கணும். நாம யாருமே செய்யாத ஒரே விஷயம் உடம்பை மதிப்பதே கிடையாது. அந்த உடம்பால் தான் நாம் வாழ்கின்றோம் அப்படின்ற ஒரு பார்வை நமக்கு வருவதை விட அந்த உடம்பு தான் நாம் என்ற எண்ணம் வரணும். அதுக்கு முதல் விஷயம் வந்துட்டு நாம பசியை மதிக்கணும். என்னோட கட்டுரை கூட பசியை மையமிட்டுத்தான் நான் இதுல கொடுத்துருக்கேன். நான் வந்து ஐந்து ஆண்டுகள் சித்த மருத்துவத்தில் பயணித்தவன். தமிழ் மருத்துவ நோக்கில் மரம் செடி கொடிகள் என்ற தலைப்பில் என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வு நான் மேற்கொண்டேன். தமிழ் மருத்துவத்தினுடைய அகல ஆழங்கள் உண்மையிலேயே வியப்பானவை. ஆனால் தமிழ் மருத்துவம் என்பது ஒரு கூட்டு முறை, தனியாக மருந்து கிடையாது. நாம் மருத்துவத்துக்கு எடுத்த உடனே போக வேண்டிய அவசியமே இல்லை. உடம்பை உணர்ந்து உடம்புக்கு எது தேவை என்பதை உணர்ந்து நாம் உணவு எடுத்துக்கொண்டாலே போதும். நம்முடைய சகோதரி மான்விழி சொன்னது போல லங்கனம் பரம ஔஷதம் என்று வடமொழியில சொல்லுவாங்க. சுரம் வந்தா அது வந்து இரைப்பையை சுற்றி ஒரு சளிசவு சூழ்ந்து கொள்கிறது. அதன் காரணமாக சரியாமை என்பதுதான் முதல் பிரச்சனையாக இருக்கிறது. அதை போக்குவதற்கு ஒரே வழி, நீங்கள் உணவை எடுத்துக்கொள்ளாமல் இருந்தாலே போதும், தன்னாலேயே அது சரியாகிவிடும் என்று சொல்வார்கள். அதை போலவே நாம் மருந்து என்று வரும் பொழுது நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் சித்த மருத்துவத்துல மருந்து, துணை மருந்து, பத்தியம் என்ற மூன்று. ஆனால் இன்று அந்த முறை வழக்கில் இல்லை. துணை மருந்து, பத்தியம் என்ற இரண்டினாலேயே நம்முடைய சித்த மருத்துவம் என்பது வீழ்ச்சி நோக்கி போகிறது எனும் பொழுது அலோபதியினுடைய ஒரு போட்டி காரணமாக இன்று துணை மருந்து, பத்தியம் என்ற இரண்டும் கைவிடப்பட்டது. அதனால் நாம் எடுத்துக்கொள்வது சித்த மருந்து என்று சொல்வோம் என்றால் பாதிதான் மருந்து. ஏனென்றால் நோய் எதனால் வருகிறது எனும் பொழுது அந்த திரிதோஷம்தான். வாதம், பித்தம், சிலேத்துமம் என்று சொல்கின்ற மூன்றினுடைய அளவு மாறுபாடுகள்.
அப்படியானால் அதற்கான உணவு என்பதும் அதற்கான மருந்து என்பதும் அதனையும் கருதியதாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து வெப்பம் சார்ந்ததாக இருந்தால் அதை நாம் துணை மருந்தாக தேனில் கொடுப்பதா, நெய்யில் கொடுப்பதா, அல்லது மோரில் கொடுப்பதா என்றெல்லாம் அது வாத பித்த கப அடிப்படையில் இருந்தது. அதை போலவே உப்பு புளி காரம் என்பதனுடைய செயல்பாட்டிலையும் சுட்ட இந்துப்பு அல்லது வறுத்த உப்பு, அது மாதிரி புளி என்று வரும் பொழுது சுட்ட புளி, மிளகாய் என்பதற்கு பதிலாக மிளகு என்றெல்லாம் நமக்கு சித்த மருத்துவத்தில் தெளிவான வழிமுறைகள்லாம் இருக்கின்றன. ஆனால் இன்று நாம் சித்த மருத்துவத்தை ஒரு ஃபேஷனாக தான் பார்த்துட்டு இருக்கோம். அதே நேரத்தில் நம்மகிட்ட இருக்கிற இன்னொரு மிக முக்கியமான பிரச்சனை, அந்த காலத்துல என்னுடைய உணவு இப்படி இருந்தது, அந்த காலத்துல கிராமத்துல கேழ்வரகு சாப்பிட்டாங்க, சாமை சாப்பிட்டாங்க, வரகு சாப்பிட்டாங்க, நோயே வரலன்னு. அந்த காலத்துல கேழ்வரகும் வரகும் சாமையும் யாருக்கான உணவா இருந்ததுன்னா, அதிகாரத்தின் கீழே உழைக்கும் மக்களாக இருந்தவர்களுக்கு அவர் பசித்தவர்களுக்கான உணவு என்பது வேறு, வசதியானவர்களுக்கான உணவு என்று இருந்த வேறு வேறுபட்ட அந்த நிலைகள் அடிப்படையில எளிய மக்களுக்கான உணவாகத்தான் இது இருந்தது. அப்ப இதுல ஒரு வர்க்க வேறுபாடு இருக்கு. எனவே வர்க்க வேறுபாடு புரியாம நம்ம அந்த காலத்துல எந்த காலத்துல பேச முடியாது. ரெண்டாவது, நாம கிராமப்புறங்கள்ல அந்த பழைய நிலவுடைமை வாழ்க்கையில வாழ்ந்த பொழுது நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய குறிப்பா நம்முடைய கழிவு முறை என்பது நம்முடைய கையில இருந்தது. ஆனா இன்னைக்கு ஒரு பள்ளியில ஒரு குழந்தையை சேர்த்த உடனே அந்த குழந்தை இந்த பெல்லடிச்ச முடிய பிறகுதான் அது அந்த கழிவுக்கு போக முடியும், கழிவறைக்கு போக முடியும். அது வரைக்கும் அது அடக்கணும். அப்ப நம்ம வாழ்க்கை முறையே மாறி இருக்கு. அப்ப அந்த மாற்றத்தை நோக்கி நம்ம மருத்துவத்தை கொண்டு போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரே விஷயம், வேற ஒண்ணும் இல்ல, வெளியில பார்க்காதீங்க, உள்ள பாருங்க. என் உடல் எனக்கு என்ன சொல்கிறது, எந்த நேரத்தில் எனக்கு சிக்கலை கொடுக்கிறது, எனக்கு எந்த விதமான பாதிப்பை கொடுக்கிறது என்பதையெல்லாம் உள்முகமாக உடம்போட பேசுங்க. உடம்போட பேசுறதை விட மிகச்சிறந்த மருத்துவம் வேறு எதுவும் இல்லை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.